கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திருந்தலைந்து பாடுவதே ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய்.
இறைச்சி உண்ணும் தாவரங்கள், தாவரங்களின் விலங்குத்தன்மை. ஓ, இது உண்மையா? தாவரம் தானே, அது எப்படி இறைச்சியை உண்ணும்? தாவரங்கள் உணவு தயாரிக்கின்றன. ஆனால் பொதுவாக தாவரங்கள் பசுமை உறை குளோரோஃபில் மூலமாக சூரிய ஒளி, நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு மூலம் உணவை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. ஆனால் சில தாவரங்கள் அவ்வளவு சாதாரணமானவை அல்ல. அவை கூடுதல் சத்துக்களை பெறுவதற்காக பூச்சிகளையும் வண்டுகளையும் பிடித்து அவற்றை சாப்பிடுகின்றன. ஏன் அந்த தாவரங்களுக்கு இறைச்சி தேவை? இந்த தாவரங்கள் பெரும்பாலும் நைட்ரஜன், பாஸ்பரஸ் முதலிய சத்து குறைவான நிலப்பகுதிகளில் வளர்கின்றன. எனவே அத்தாவரங்கள் தமது வளர்சிதை தேவைக்காக பூச்சிகளை தங்களது உணவாக உண்ணும் வழியை தேர்ந்தெடுக்கின்றன. இவை பூச்சி உண்ணும் தாவரங்கள் அல்லது carnivorus plants என அழைக்கப்படுகின்றன. பிரபலமான இறைச்சி உண்ணும் தாவரங்களை பார்ப்போம். வீனஸ் ஃப்ளைட்ராப். இதில் இரண்டு பாகங்களாக அமைந்த இதழ்கள் இருக்கின்றன. பூச்சி ஒரு பக்கம் அமரும்போது மறுபக்கம் தானாக மூடிக்கொள்கின்றது. பூச்சி உணவு செரிக்கப்படுகின்றது. பிச்சர் பிளான்ட், கூந்தல் போன்ற தாவரம். இதில் பூச்சிகள் உள்ளே விழுந்து வலையில் சிக்குண்டது போல் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாமல் போய் ஈரப்பசையில் கரைந்து செரிக்கப்படுகின்றன. சன்டியூ, பனித்துளி தாவரம். இலையின் சிறிய முடிகள் மீது மினுமினுக்கும் ஒட்டும் திரவம் உள்ளது. இதன் இலை மீது பூச்சி ஒட்டிவிட்டால் முடிகள் மடங்கி மூடிக்கொண்டு அதை செரிமானம் செய்கின்றன. உணவு செரிமானம் எப்படி நடக்கின்றது? பூச்சிகள் தாவரத்தின் இலைப்பாகங்களில் சிக்கிக்கொள்கின்றன. அவற்றில் இருந்து நைட்ரஜன், அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் போன்றவை செறிவான எண்ணெய் திரவங்களால் கரைக்கப்பட்டு தாவரத்தால் உறிஞ்சிக் கொள்ளப்படுகின்றன. இது முழுமையாக மனிதர்களின் செரிமான முறை போலவே செயல்படுகின்றது.
இருந்தாலும் இதில் அறிவியல் ஆச்சரியம் ஒன்றும் இருக்கின்றது. இத்தகைய தாவரங்கள் தானாக சிந்திக்கின்றன. பூச்சி உண்மைதானா அல்லது தூசி மட்டும்தானா என்பதை அவை உணர்ந்து கொள்கின்றன. பூச்சி ஒரே ஒரு தடவை மட்டும் இலையின் மீது முட்டிச் செல்லும் போது அதன் இலை மூடிக்கொள்ளாது. 3 தடவைக்கு மேல் தொடு இயக்கம் உணரப்பட்டவுடன் தாவரம் தனது இலையை மூடிக்கொள்கின்றது. இது மின்சக்தி அடிப்படையில் செயல்படும் உணர்வு முறை. இந்த தாவரங்களிடம் மனிதர்கள் பயப்படும் தேவை இருக்கின்றதா? இவை பூச்சிகளை மட்டுமே உண்ணக்கூடியவை. மனிதர்களுக்கு எந்தவித ஆபத்தும் இவைகளால் இல்லை. மாறாக இவை உலகம் முழுவதும் ஆராய்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்து வருகின்றன. நிறைவாக, இறைச்சி உண்ணும் தாவரங்கள் உண்மையில் இயற்கையின் அற்புதமான படைப்பாகும். தாவரங்களிலும் உணர்வும் அதன் அடிப்படையில் செயல்முறையும் ஆழமான அறிவியலும் இருக்கின்றன என்பதற்கான சான்றுகளாக உள்ளன. இவை இயற்கையின் விலங்கு தாவரங்களுக்கு இடையேயான வாழ்வியல் கலவையாக அமைந்து நமக்கு தெரியாத அறிவியல் இன்னும் நிறைய உள்ளது என்பதை எடுத்து காட்டுகின்றன.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.